Hello viewers, hello, welcome to Magizhambu channel. Magizhambu சேனலில் டெய்லியும் நான் சாமி பாட்டு தான் நிறையா போடுறேன். சமையல், கதை, கவிதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், நிறைய இல்லை. ஆனால் இப்போ லைவில் ஏழு டு ஒம்பது, நைட்டு ஏழு டு ஒம்பது வரேன். அந்த நேரத்துக்கு யாராவது கொஞ்சம் பேராவது வாங்க, வந்து என்ன சொல்கிறேன்னு கேளுங்க. வந்து ஒரு ஹை போடுங்க. பேசல சாட் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஹை போட்டுட்டு ஏதாவது ஒரு எமோஜி போட்டுட்டு போனீங்கன்னா கூட போதும். எனக்கு சி அவர் வேணும், அவர் வேணுங்கிறதுக்காக தான் நாலாயிரம் அவர் கேட்குறாங்க. அது நான் எடுக்கணுங்கிறதுனா சாமானியமாக இல்லை, கஷ்டமாக இருக்குது. அந்த இதில் நிறைய கிடைக்கிது. இது ரெண்டாயிரம் மணி நேரம் வந்துடுச்சு ஷார்ட்டில். பெரிய வீடியோலாம் என்னால் போட முடியல, அதில் வரலங்கிறதுனால தான் இப்போ லைவில் வரேன். கொஞ்சம் லைவில் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்து அதை பார்த்து ஹைப்பு பட்டன் வந்ததுன்னா ஹைப்பையும் போடுங்க. எனக்கு ஹைப்பெல்லாம் ஜீரோ ஜீரோன்னே காட்டிக்கிட்டு இருக்குது, ஆனால் ஹைப் பட்டன் வரலங்கிறாங்க எல்லோரும். அதையும் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். எல்லாருமே வந்து நைட்டு என்னோட கொஞ்சம் சாட் பண்ணிட்டு போங்க. ஒரு ஹை போட்டுட்டாவது போங்க. போட தெரியலன்னாக்கா யாருக்கிட்டையாச்சும் கேட்டு கற்றுக்குங்க. எல்லாருமே தெரியலன்னு தான் சொல்கிறாங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லோரும். ஆனால் இளைஞர்கள் நிறைய பேர் பார்க்குறாங்க. இளைஞர்கள் ஜென்ஸு தான் எனக்கு அதிகமாக சப்ஸ்கிரைபர்னு காட்டுது. அவங்களுக்கெல்லாம் தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. படிக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, இது மாதிரி இருக்கிறவங்களால செய்ய முடியாது. நீங்கள் நைட்டு ஒம்பது மணிக்கு வந்தால் கூட பரவாயில்ல. அந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் வந்து ஒரு எட்டு எட்டி பார்த்துட்டு ஹை சொல்லிவிட்டு போங்க போகிறோம். நீங்கள் வேறு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. பார்த்தாலே எனக்கு அது போதும். எனக்கு வந்து வாட்ச் அவர் ஏறிக்கும். அதுக்கு நீங்கள் வந்து ஹை சொல்லிவிட்டு போங்க. அப்புறம் விருப்பப்பட்டால் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நேரம் இருக்கும்போது சனி ஞாயிறு லீவு நாள் அப்படி வேணால் பாருங்கள். டெய்லியும் இப்படி வரலான்னு தான் இருக்கிறேன். அப்புறம் முக்கியமான செய்தி ஒன்று, தகவல் ஒன்று சொல்லணும்னு இருக்கேன். அதுவும் யாரும் வராததுனால சொல்லாமல் இருக்கேன். வந்தீங்கன்னா சொல்லுவேன், இல்லைன்னா விட்டுடலாம், அவ்வளோதான். லைவ் போடுவோமா வேண்டாமாங்கிறத அதை வச்சு தான் ஒரு முடிவு பண்ணணுன்னு இருக்கேன். Thank you viewers. எல்லோரும் இரவு வாங்க. டெய்லியுமே நான் வருவேன். நடுவால் ரெண்டு நாள் வீட்டில் ஃபங்க்ஷனுங்கிறதுனால லீவ் விடுவேன். சனி ஞாயிறு மட்டும், மற்ற நாள் பூரா வருவேன். இன்றைக்கி நைட்டு வந்து என்ன ஃபங்க்ஷன் என்ன ஏதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Thank you G. வாங்க எல்லோரும் வாங்க, பேசலாம். வந்து அங்கே பேசலாம், லைவ் சாட்டில் பேசுவோம். ஓகே.